புதன். புதன் வந்து நட்சத்திரத்துல ரொம்ப ஃபர்ஸ்ட் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யங்கிறது மார்பக பகுதியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதுக்கு வந்து கடவுள் யாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன் ஐந்து தலைநாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன். அப்புறம் முருங்கைப்பூ, முருங்கை மரம், முருங்கை பொடி, முருங்கை சம்பந்தப்பட்ட எல்லாமே, முருங்கை மரம், மு முருங்கை செடி, முருங்கைக்காய், மு முருங்கைப்பூ. நீங்க ஆயிலத்தை இயக்கிறது ரொம்ப ஈஸி. முருங்கை முருங்கைக்காய் வாங்கி சாம்பார் வச்சு சாப்பிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஆயில்யம் இயங்கும். ஓகேவா? மு அதே மாதிரி மரம் வந்து புன்னை மரம். புன்னை மரம். இது இடம் வந்து பாத்தீங்கன்னா குப்பை தொட்டி, பாம்பு புற்று, அஞ்சு அஞ்சு தலை நாகம்தான் அதோடைய சின்னம். ஐந்து தலை நாகம் ஆதிசேஷன். அதாவது ஆஹ் ஆதிசேஷனை வந்து நம்ம இந்து ம மதத்துடைய க இதுபடி அவங்க வந்து உயிர் ஆற்றலை காப்பாற்றக்கூடிய விஷ்ணு பகவானையே தன்னுடைய ஆஹ் அரவணைப்புல வச்சிருக்கிறவர் தான் ஆதிசேஷன். ஸோ அந்த ஆயில்யத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு ஆஹ் அந்த நட்சத்திரத்துக்கு. ஓகேங்களா? ஆயில்யம். அடுத்தால வந்து பாத்தீங்கன்னா கேட்டை. கேட்டை வந்து நான் வாழ்வியல் பரிகாரம் மட்டும்தான் சொல்றேன். இன்னொரு நாள் உங்களுக்கு வந்துட்டு இந்த நட்சத்திரத்திலேயே இன்னொரு ஆங்கிள் நான் சொல்லித்தரேன். இப்ப வந்து நீங்க வீட்டுல என்னெல்லாம் செய்யலாங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கேட்டை, கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான இது வந்து இந்திரன். இந்திரன் அதிதேவதை வந்து பாத்தீங்கன்னா இந்திரன். ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா செரிப்பழம். கேக்ல எல்லாம் மேல வச்சிருப்போம்ல செரிப்பழம். செரிப்பழம் வந்து எப்படி செய்யறாங்க தெரியுமா? கலாக்கா இருக்குல்ல, கல கலாக்கா, கலாக்காவை வந்து அந்த இது ஃபுட்டு இதுல போட்டு ஊற வச்சு அதை சீனி பாகுல போடுறது தான் என்னது செரிப்பழம், தெரியும் இல்லையா? அதே மாதிரி பூவரச மரம், இந்த இது வந்து பூவரசன் மரம். ஓகேங்களா? விருட்சம், தலை விருட்சம் வந்து பூவரச மரம். அப்போ நீங்க வந்து ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த கோவில்ல எந்த டீட்டெயிலும் இல்லை, ஆனா அங்க ஒரு பூவரச மரம் இருக்கு அப்படின்னா அந்த கோவில்ல இந்த கேட்டு நட்சத்திரத்துடைய ஆற்றல் இருக்கு, புதன் பகவானுடைய ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிரும். அதுக்கு தான் இந்த தலை விருட்சம் சொல்றோம். தலை விருட்சம் வச்சுதான் அந்த கிரகத்தை வந்து ஆஹ் இழுப்பாங்க கோவில்ல. ஓகேங்களா? கேட்டை, கேட்டைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி. இதுக்கு வந்து ஸ்ரீரங்கநாதர், அதிதேவதை வந்து ஸ்ரீரங்கநாதர். இந்த புதனுக்கு மட்டும் பாருங்களேன், புத்திகாரகன். ஆஹ் ஆயில்யங்கிறது ஆதிசேஷன், ஆதிசேஷன்ல படுத்திருக்கிறவர் தான் ஸ்ரீரங்கநாதர். பாத்தீங்களா எவ்வளவு ரிலேட்டட் ஆகுது. ஸோ இந்த புதனை இயக்கணும்னா நீங்க வந்துட்டு புதனை எதுக்கெல்லாம் இயக்கணும்? நல்ல புத்தி வரணும். நல்ல புத்தி வரணும்னா க கம்யூனிகேஷன், நம்ம பேசுறதே அடுத்தவங்களுக்கு புரியணும். புதன்கிறது பேச்சு, புதன்கிறது மாமா, புதன்கிறது குலதெய்வம், புதன்கிறது நிறைய நம்மளுடைய வாழ்வியல் விஷயங்களோட கலந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்துடைய குட்னஸ் நம்ம எடுக்கணும்னா இந்த ஆயிலும் கேட்டை ரேவதியை நம்ம புனிதப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஸ்ரீரங்கநாதரை இது பண்ணலாம். அப்புறம் பெண் யானை, பெண் யானையை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? பிடரி அப்படிம்பாங்க, பிடரி. அதே ஆண் யானைய களிறு அப்படிம்பாங்க. ஆண் யானையா இருந்தா களிறு, களிறு. அதாவது பிடரி களிறுக்கு நான் ஏன் இது லாஸ்ட் ஆயிடுச்சு அதனால சொல்லலாம். இது வந்து ஒரு ஒரு நன் நன்தொகைங்கிற ஒரு இதுல புராண க இதுல ஒரு பாட்டு இருக்கு. எப்படின்னா, ஒரு ஆண் யானையும் ஒரு பெண் யானையும் என்ன பண்ணுமாமா, சாப்பிட்றதுக்காக மேயறது தானே அப்பெல்லாம் காட்டுல. இப்போ யானை மேய்ஞ்சு தானே சாப்பிடும், காட்டுக்குள்ளார அப்படியே ஃபுட்டை தேடிட்டே போகுமாமா. இப்போ போகும்போது அது தும்பிக்கை வழியா தானே அப்படி இழுக்கும். அப்ப இந்த யானையும் பிடிரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஆண் யானையும் பெண் யானையும், அது என்ன பண்ணுமாமா, ஃபுட்டு கிடைச்சிரும். அதுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டே கரும்பு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம், அந்த மாதிரி இனிப்பு ஃபுட்டு அதுக்கு ரொம்ப பிடிக்கும் யானைக்கு. அது என்ன பண்ணுமாமா, இந்த களிறு என்ன நினைக்குமாமா, பிடரி சாப்பிடட்டும்னு சாப்பிட்டா மாதிரி நடிக்குமாமா. பிடரி நினைக்கும் நினைக்குமாமா, களிறு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி பிடரி வந்து நடிக்கும், சாப்பிட்ற மாதிரி நடிக்கும். இப்படி களிரும் பிடரியும் தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்திட்டு, அந்த ஃபுட்டை நீ சாப்பிடு, இந்த ஃபுட்டை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார நினைச்சிட்டு கொடுக்குமாமா. அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில வந்து விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டை வந்து எங்க அப்பா எல்லாம் பாடுவார் வீட்டுல. ஆஹ் பிடரி களிறு அது சொல்லும்போது எங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு. உம் ஓகே, ஸ்ரீரங்கர் பெண் யானை. ரேவதி நட்சத்திரத்தை பா சொல்லும்போது கரெக்டாக அப்பா பாடின பாட்டும் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மேலே லாஸ்ட் பட் லீஸ்டாக சொல்லிடுறேன், ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு இந்த டேட் எனக்கு கொடுத்ததுக்கு ஜோதிட ரகசிய சேனலுக்கு நான் ஃபர்ஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எங்கள் அப்பாவுடைய நினைவு நாள். எங்கள் அப்பா வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாலரை மணிக்கு தான் இறந்தாரு. கடைசியாக பேசுனதும் எங்கிட்ட தான் பேசினாரு. அதனால அதையும் வந்து ரேவதி நட்சத்திரத்தை சொல்லும்போது எங்கள் அப்பா பேசுகிற வார்த்தையும் வந்துருச்சு. இருபத்தி ஏழு இருபத்தெட்டாவது வருஷம் இந்த வருஷம். ஸோ அதையும் நான் நினைவு கூர்ந்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ரேவதி நட்சத்திரத்தை இயக்கணும்னா பார்க்கு, பூங்கா, தோட்டம், புல்தரை, ஹாஸ்பிட்டலு, ரெட்டை மீன். மீனுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை மீன், மீன் தெரியும் இல்லையா? மீனுக்கு வந்துட்டு ஃபுட்டு பொதுவாகவே வந்துட்டு நீங்கள் மீனுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்க கொடுக்க வந்து உங்களோட பழைய ஜென்மத்துடைய கடன், உங்க மூதாதையர்களுடைய கடன் கூட தீரும். ஸோ மீன் மீனுங்கிறது புதன் பகவானுடைய ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு இது. வீட்டுல வாங்கி வச்சு வளர்த்துறதுங்கிறது உங்களுடைய இஷ்டம். அது வந்து நீங்க வளர்த்தலாம், வளர்த்தாம போகலாம். ஆனா வந்து நீங்க ஏதோ ஒரு குளம், கோ கோட்டை அங்கெல்லாம் போறீங்க, அங்க இருக்கிற மீனுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஃபுட்டு உங்களால முடிஞ்சது வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த ஆய ரேவதி நட்சத்திரம் ஆஹ் இயங்கும். புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி. இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட
இது குங்குளியம் பற்றி ஏதோ சொல்கிறேன்,
ஓகே.
அதை அப்படியே பார்க்கலாம்.